துடைப்பத்தில் ஒரு டை இருக்கும் வரை அது குப்பையை சுத்தம் செய்யும். டை தளர்ந்தால் துடைப்பமே குப்பையாகிவிடும். எனவே எப்போதும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நெருக்கமாக இருங்கள். ஏனென்றால் வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கிறது. நீங்கள் தூங்கும்போது காணும் கனவுகள் நனவாகாது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். நனவாகும் கனவுகள் நீங்கள் தூக்கத்தை விட்டுவிடுகிறீர்கள். நான் குழந்தை பருவத்தில் தூங்கிவிட்டேன். இப்போது நான் காத்திருந்து தூங்கச் செல்கிறேன். நேற்று இருந்ததை மறந்துவிடுங்கள். இன்று இருப்பதை வாழ முயற்சி செய்யுங்கள். வரவிருக்கும் அலை தானாகவே வரும். முயற்சி செய்து பாருங்கள். வருத்தத்தால் கடந்த காலத்தை மாற்ற முடியாது. கவலையால் எதிர்காலத்தை கையாள முடியாது. எனவே நிகழ்காலத்தை அனுபவிப்பது வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி. நீங்கள் ரசனையை கைவிட்டால் அது உடலுக்கு நன்மை பயக்கும். நீங்கள் வாதங்களை கைவிட்டால் அது உறவுகளுக்கு நன்மை பயக்கும். நீங்கள் பயனற்ற கவலைகளை கைவிட்டால் அது வாழ்க்கைக்கு நன்மை பயக்கும். ஒவ்வொரு உறவுக்கும் நாம் நேரம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாளை நமக்கு நேரம் இருக்கலாம், ஆனால் உறவுகள் இல்லாமல் இருக்கலாம் என்று யாருக்கு தெரியும்? யாரும் என் மீது கோபப்படாமல் இருக்க நான் முயற்சி செய்கிறேன். யாராவது என்னை புகழ்ந்தால் உடனடியாக நடனமாடி இறக்க வேண்டாம். நினைவில் கொள்ளுங்கள், பாராட்டு பாலத்தின் கீழ் சுயநலத்தின் நதி இருக்கிறது. எந்த காரணமும் இல்லாமல் நம் வாழ்வில் பிரச்சனைகள் வரவில்லை. அவற்றின் வருகை நம் வாழ்க்கையில் எதையாவது மாற்ற வேண்டும் என்பதற்கான அறிகுறியாகும். சிறந்த விஷயம் என்னவென்றால் அது என்றென்றும் நீடிக்காது என்பது. ஒரு குறிப்பிட்ட வயதிற்குப் பிறகு நாட்கள் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, இரண்டும் கடந்து போகும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளத் தொடங்குகிறார்கள். வாழ்க்கையின் சில அத்தியாயங்கள் விரைவில் அல்லது பின்னர் முடிவடையும். எனவே இன்று உங்களுக்காக இல்லாதவர்களை வலுக்கட்டாயமாக பிடித்துக் கொள்வதில் என்ன பயன்? உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் தனியாக இருக்க வேண்டியிருந்தாலும் ஒருவருடன் வலுக்கட்டாயமாக உறவை பராமரிக்க வலியுறுத்தாதீர்கள். ஒரு கணக்கை வைத்திருங்கள். இப்போதெல்லாம் மக்கள் நீங்கள் எங்களுக்காக என்ன செய்தீர்கள் என்று விரைவாக கேட்பார்கள். ஒருவர் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் அவரிடம் நிச்சயமாக ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறது. உங்கள் நல்வாழ்வை பற்றி கேட்பது இந்த நெரிசலான உலகில் ஒருவர் உங்களுடையவர் என்பது எந்த நிலை சிறப்பாகிறது என்பது ஒரு திருப்தி மட்டுமே. மோசமான மனநிலை கொண்டவர்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே புரிந்து கொள்ள முடிந்தால் ஸ்ரீகிருஷ்ணர் மகாபாரதம் நடக்க விடமாட்டார். உறவு எதுவாக இருந்தாலும் அதை இப்படி பராமரிக்கவும். வாழ்க்கை முழுவதும் உறவின் பிணைப்பை உங்கள் நாக்கில் விட்டு விடாதீர்கள். நீங்களே சோகமாக இருக்காதீர்கள், யாரையும் சோகமாக இருக்க விடாதீர்கள். உலகின் வரியிடங்கள் ஒருபோதும் வெள்ளத்தில் மூழ்காது. கடல், தகனம், தாகத்தின் பானை மற்றும் ஒரு மனிதனின் தாய். ஏழையின் அறிவுரையை ஒருபோதும் ஏற்கக்கூடாது. பணம் இருந்தால் யாரும் உங்கள் திறமையை கவனிக்கவில்லை. நீங்கள் ஏழையாக இருந்தால் யாரும் உங்கள் திறமையை கவனிக்கவில்லை.
உங்களை வேறொருவருக்காக புறக்கணிக்காதவர் உங்கள் சொந்தம். ஒரு சிறிய மருந்து ஒரு பயங்கரமான நோயை தணிப்பது போல, கடவுளின் ஒரு சிறிய நினைவு பல வலிகளையும் துக்கங்களையும் குணப்படுத்துகிறது.
நேரம் எதுவாக இருந்தாலும் அது மாறும். கெட்ட காலங்களில் மக்கள் உங்களை கைவிடும் நல்ல காலங்களில் எந்த தவறும் செய்யாதீர்கள். சில குறைபாடுகளும் அவசியம். நீங்கள் ஒரு மனிதராக இருந்தால் மனிதனாக உணருவதும் முக்கியம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது ஒரு நல்ல விஷயம். உங்களால் ஒருவர் மகிழ்ச்சியாக இருப்பது சிறந்த விஷயம். யாராவது உங்களை சோகப்படுத்தினால் மக்கள் அதன் மீது கற்களை வீசுவதால் மோசமாக உணராதீர்கள் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார். மரத்தில் இனிமையான பழங்கள் உள்ளன. ஒரு விவசாயி சாவி இல்லாமல் பூட்டை உருவாக்க முடியாத போது அவர் இன்னும் கடவுள். தீர்வு இல்லாத ஒரு பிரச்சனையை ஏன் உருவாக்க வேண்டும்? மௌனம் ஒரு சாதனா. யோசித்த பிறகு பேசுவது நாளை. நீங்கள் எந்த சூழ்நிலையில் வாழ்கிறீர்கள் என்பதை யாரும் பொருட்படுத்துவதில்லை. உங்கள் சூழ்நிலைகளை நீங்களே மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த உலகில் எதுவும் உங்கள் தாயின் அமைதியை குலைக்க முடியாத அளவுக்கு வலிமையாக இருப்பேன் என்று உறுதியளிக்கவும். வாழ்க்கையில் வேறு யாராவது உங்கள் இடத்தில் வந்தால் பின்வாங்குவது நல்லது. பெரும்பாலும் ஒருவரை சோர்வடையச் செய்யும் உறவுகள்தான் அவருக்கு ஒரே ஆறுதல். நீங்கள் சோகத்தில் கவனம் செலுத்தினால் நீங்கள் எப்போதும் சோகமாக இருப்பீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியில் கவனம் செலுத்தினால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீங்கள் எதில் கவனம் செலுத்தினாலும் அது சுறுசுறுப்பாகி உடனடியாக உங்கள் வாழ்க்கையில் நுழையத் தொடங்கும். இது இயற்கையின் விதி. இதயத்திலிருந்து கொடுக்கப்படுவது கையால் கொடுக்கப்படுவதில்லை. தாயிடம் சொல்லப்படுவது வார்த்தைகளால் கொடுக்கப்படுவதில்லை. கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் உங்களை இந்த உலகத்திற்கு அனுப்பியவர் உங்களை பற்றி அதிக அக்கறை கொண்டுள்ளார். உறவுகள் நேரத்தை பற்றியது மட்டுமல்ல, புரிதலை பற்றியது. இந்த உலகில் உங்களிடம் எதுவும் இல்லாதபோது இந்த உலகில் நீங்கள் யாருக்கு பயந்து வாழ்கிறீர்கள் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார். கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு உங்கள் எல்லா கவலைகள் மற்றும் பிரச்சனைகளையும் விட மிகப்பெரிய கடவுளை நம்புங்கள். நீங்கள் வாழ்க்கையை வாழவில்லை என்றால் வலி இருக்கும். அதைச் செய்த பிறகு நீங்கள் ஒருபோதும் வலியை உணரமாட்டீர்கள். உங்கள் சொந்த மக்கள் படத்தில் உங்களுடன் நிற்பவர்கள் அல்ல. உங்கள் சொந்த மக்கள்தான் பிரச்சனையில் உங்களுடன் நிற்பவர்கள். இந்த உலக கூட்டத்தில் நீங்கள் எங்கே அமைதியை காண்பீர்கள்? தனிமையில் சிறிது நேரம் உட்கார்ந்து உங்களை சந்தியுங்கள். ஒருவர் தனது நல்ல காலங்களை மறந்துவிடுவார், ஆனால் கெட்ட காலங்களில் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டவர்களை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார். நல்ல எண்ணங்களில் மிகவும் மும்மரமாக இருந்தால் தவறான எண்ணங்கள் வரக்கூடாது. மக்கள் உங்களிடம் வருவது குறைந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் தண்ணீர் குடிக்கும் கேனிலிருந்து ஒருபோதும் வறண்டு போகாது என்பது இயற்கையின் கொள்கை. தனது பழக்கங்களை மாற்றுபவர் அவரது நாளையும் மாற்றும். மாறாதவருக்கு இன்று வரை நடந்து வந்த அதே விஷயம் நாளை அவருக்கு நடக்கும். காலம் ஒருபோதும் நிற்காது.
இன்று நீங்கள் கெட்ட காலங்களை கடந்து சென்றால், நாளை நிச்சயமாக நல்ல காலம் வரும். நீங்கள் உங்கள் வேலையை தன்னலமின்றி செய்யுங்கள். அதுவும் உங்கள் கைகளில் உள்ளது. வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு துக்கத்தை எதிர்கொண்டாலும் அதிலிருந்து ஒருபோதும் ஓடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் பிரச்சனை உங்களுடையது. அது உங்களை ஒருபோதும் தனியாக விடாது. எனவே பிரச்சனையை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். தங்களுக்கு நேரமில்லை என்று சொல்பவர்கள் தங்களுக்கு நிறைய நேரம் இருக்கிறது, ஆனால் அவர்கள் அதை உங்களுக்கு கொடுக்கவில்லை. அவர்கள் சோர்வடைந்து விட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களை ஒரு எலியைப் போல குழியில் விழுவதிலிருந்து காப்பாற்றும். எனவே அடுத்த முறை அவர்கள் முன் நேரம் கேட்காதீர்கள். கடவுள் திசையை மட்டுமே காட்ட முடியும். அவருடைய பாதையை பின்பற்றுவது நமது தவறு. உண்மையில் நீங்கள் அதை பின்பற்ற விரும்பவில்லை என்றால், கடவுளுக்கு நீங்கள் நட்பு கொள்வது பயனற்றது. சிலர் தங்கள் ஆணவத்தால் விலைமதிப்பற்ற உறவுகளை தியாகம் செய்கிறார்கள். காரணம் எதுவாக இருந்தாலும் கோபப்படாதீர்கள். சத்தமாக பேசாதீர்கள். உங்கள் தாயை அமைதியாக வைத்திருங்கள். யோசித்து முடிவெடுங்கள். சத்தத்தால் ஒலி அழிக்கப்படுவதில்லை, மௌனத்தால் அழிக்கப்படுகிறது. நீங்கள் துன்பப்படுவீர்கள், நீங்களும் துன்பப்படுவீர்கள். உங்களுக்கு வாழ்க்கை இருந்தால் உங்களை இப்படித்தான் நிரூபிக்கவும். இல்லையெனில் லஞ்சம் கொடுத்த பிறகும் வரலாற்றின் பேனாக்கள் இந்த நாட்களில் 6வது இடத்தில் உள்ளன. ஒரே பொதுவான விஷயம் காத்தாடி. நீங்கள் வாழ்க்கையில் உயரத்தை அடையும் வரை அது அப்படியே இருக்கும். இந்த உலகம் பாம்பாட்டிகளின் காலனி. உறவுகள் கைகளால் உருவாக்கப்படுகின்றன. இங்கே நம்பிக்கை மிகவும் விலையுயர்ந்தது, வெறுப்பு மிகவும் மலிவானது. யாராவது உங்களுடன் இருக்க விரும்பினால் அவர்களை இறுக்கமாக பிடித்து வைத்திருக்கும் உறவுகளிலிருந்து விடுவித்து விடுங்கள். ஒருவருக்கு ஒருபோதும் அமைதி கிடைக்காது. இனிப்புகளை ஊட்டி வாயை இனிமையாக்க வேண்டிய அவசியமில்லை. இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலம் ஒருவரின் வாழ்க்கையில் இனிமையை கொண்டு வர முடியும். மௌனத்தில் மட்டுமே சக்தி இருக்கிறது. வாழ்க்கையில் முன்னேற சில சமயங்களில் நீங்கள் பின்வாங்க வேண்டும். மரியாதை மற்றும் நேரம் தாமரை போன்றது. நீங்கள் போற்றுபவர்களுக்கு நேரம் கொடுப்பதில்லை, நீங்கள் நேரம் கொடுப்பவருக்கு மரியாதை அளிப்பதில்லை. இல்லையெனில் ஒரு நாள் நீங்கள் கற்களை சேகரிக்கும்போது ஒரு வைரத்தை இழந்தீர்கள் என்பதை உணர்வீர்கள். அது சாத்தியமில்லை என்றால் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டிருப்பீர்கள். ஆனால் யாரையும் உங்களுக்காக காத்திருக்க வைக்காதீர்கள். உலகில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் எவ்வளவு துரோகம் செய்தாலும் நீங்கள் நேசிக்கிறீர்கள், மதிக்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் மக்களின் இயல்பை ஒருபோதும் மாற்ற முடியாது. ஒருவரின் நிகழ்காலத்தை பார்த்து ஒருவரை கேலி செய்யக்கூடாது. ஏனெனில் காலம் மாறுகிறது, செயல்கள் காலத்துடன் மாறுகின்றன, விதி செயல்களுடன் மாறுகிறது. காலத்திற்கு மிகவும் சக்தி இருக்கிறது. அது எந்த நேரத்திலும் யாருடைய தலைவிதியையும் மாற்றும். ஒரு தாயில் என்ன இருக்கிறதோ அதை தெளிவாக கொடுக்க வேண்டும்.
ஏனென்றால் உண்மையை பேசுவது முடிவுகளுக்கு வழிவகுக்கும். பொய் சொல்வது தூரங்களை உருவாக்கும்.
பின்னர் நீங்கள் ஒருவரை நியாயம் தீர்க்க விரும்பினால் நான் நானே என்று சொல்லுங்கள். அப்போது அந்த நபர் அறிவார். அவருடைய சொந்தம் அவர் உங்களுக்கு உங்கள் இடத்தை காண்பிப்பார். நீங்கள் நம்பவில்லை என்றால் நீங்களே முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல இதயம் மற்றும் நல்ல இயல்பு இரண்டும் இருக்கும். பல உறவுகள் நல்ல இதயங்களுடன் உருவாகின்றன. நல்ல இயல்பு மற்றும் சேவை வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். உங்களுக்கு தெரியாது, ஒருவேளை அவர் தனது சொந்த வீட்டை நடத்துகிறார். அவர் தனது குடும்பத்தினரின் புகார்களை மற்றவர்களிடம் கூறுகிறார். துன்பங்கள் இருந்தபோதிலும் ஒருவர் தன்னை நம்புகிறார். என்னை நம்புங்கள், நேரம் வரும்போது உங்கள் ஒவ்வொரு நம்பிக்கையும் நிச்சயமாக மதிக்கப்படும் என்பதை கடவுள் காணும்போது அவர் மகிழ்ச்சி அடைகிறார். ஒடுக்குமுறையை அனுபவிப்பவர் ஒத்துழைத்த பிறகும் புன்னகைக்கிறார். பகவான் கிருஷ்ணரை அந்த நபருக்காக பழி வாங்குகிறார். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் உள்ளிருந்து உடைந்து விட்டதாக யாரும் உணர வேண்டாம். ஏனென்றால் மக்கள் உடைந்த வீட்டின் செங்கற்களை கூட எடுத்துச் செல்கிறார்கள். மக்கள் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் உப்பிலும் நிச்சயமாக தீய கண்ணை பயன்படுத்துகிறார்கள். மக்கள் தங்கள் இதயங்களில் விஷம், லாபம், பேராசை, கோபம் மற்றும் கெட்ட எண்ணங்களின் தட்டு இருக்கும்போது மக்கள் எண்ணுக்காக மட்டுமே உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். யாரும் அவர்களை ஏமாற்ற முடியாத அளவுக்கு கசப்பாக இருக்காதீர்கள். அவர்களை யாரும் விழுங்க முடியாத அளவுக்கு இனிமையாக இருக்காதீர்கள். முன்னேற்றத்தின் பாதை வலுவானது. அது கூட்டத்திலிருந்து விலகிச் செல்லும் ஒரு பாதையை உருவாக்கியுள்ளது. நீங்கள் ஒருவருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தால் அவர் மீது கெட்ட உணர்வுகளை அனுப்புவார். எனவே உன்னால் முடிந்தவரை மட்டுமே கொள்ளையடி, உன்னுடைய அதிர்ஷ்டத்தையும் சேர்த்துக்கொள். முன்பு தனியாக வெற்றி பெற குறைவாக செய்பவனை அது ஆதரிக்கிறது. நேற்று அது இருந்தது, எல்லோரும் பார்த்துவிட்டு போனார்கள். இன்று அது உடைந்து விட்டது, எல்லோரும் தப்பிக்கிறார்கள். இந்த நாட்கள் அனைவருக்கும் வருகின்றன. உன் முகத்திற்கு நேராக இனிமையாக பேசுபவர்கள், ஆனால் உன் முதுகுக்கு பின்னால் உன்னை அழிக்க திட்டமிடுபவர்கள் மீது ஜாக்கிரதை. நிழல் என்றால் என்ன? சூழ்நிலைகளால் ஆன ஒரு பொம்மை. மகிழ்ச்சிக்கு எந்த பாதையும் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தன் பாதையை உருவாக்க வேண்டும். இதை புரிந்து கொள்பவன் மகிழ்ச்சி தன் முகவரியை எழுதியிருப்பதை புரிந்து கொள். நீ எவ்வளவு தியாகம் செய்கிறாயோ அவ்வளவு அதிகமாக நீ சாதிப்பாய். மக்கள் என்ன சொல்வார்கள்? முதல் நாள் சிரிப்பார்கள், இரண்டாவது நாள் உன்னை கேலி செய்வார்கள், மூன்றாவது நாள் உன்னை மறந்து விடுவார்கள். எனவே மக்களைப் பற்றி கவலைப்படாதே. சரியானதை செய், அதில் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாய். நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை உன்னுடையது, மக்களுடையது அல்ல. நீ அதை சுத்தமாக வைத்திருந்தால் உனக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு இரண்டு விஷயங்கள் மட்டுமே இருக்கின்றன: கடவுள் பயம் மற்றும் கடவுள் பயம். கடவுள் பயம் இருந்தால் ஒருவர் பாவங்களிலிருந்து விலகியிருப்பார். இந்த குறளுக்கு பயம் இருந்தால் அவருடைய ஆசிர்வாதங்கள் தொடர்ந்து பொழிந்து கொண்டே இருக்கும். நாம் எவ்வளவு அதிகமாக கவலைப்படுகிறோமோ அவ்வளவு அடிக்கடி அந்த மக்கள் நம்மை புரிந்து கொள்வதில்லை. வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவை கவலைப்படுவதன் மூலம் அதிகரிக்கின்றன. அமைதியாக இருப்பதன் மூலம் அவை முற்றிலுமாக குறைக்கப்படுகின்றன. பொறுமையாக இருப்பதன் மூலம் அவை மறைந்து விடுகின்றன.
கடவுளுக்கு நன்றி கூறுவதன் மூலம் துக்கங்கள் மகிழ்ச்சியாக மாறும். வாழ்க்கை மிகவும் குறுகியது. நம்மை நன்றாக நடத்துபவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நம்மை நன்றாக நடத்தாதவர்களை புன்னகையுடன் மன்னியுங்கள். மக்கள் நம்மை ஏன் மதிக்கவில்லை தெரியுமா? நாம் அவர்களுக்காக இருக்கிறோம் என்ற உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துவதால் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் நம்மை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் உங்களை அவர்கள் விரும்பும் எதையும் செய்ய வைக்க முடியும். உங்களுக்கு மரியாதை கொடுப்பவர்களுடன் உறவுகளை பேணுங்கள். சுயநல நோக்கங்களுடன் கூட்டத்தை அதிகரிப்பதில் எந்த பயனும் இல்லை. என் தூக்கப்பாணி வேறுபட்டது. எல்லோரும் இலக்கை விரும்புகிறார்கள். நான் சரியான பாதையை விரும்புகிறேன். இந்த உலகம் மோசமாக இல்லை, ஏனென்றால் இங்கே அதிகமான கெட்டவர்கள் இருக்கிறார்கள். மாறாக நல்லவர்கள் இங்கே அமைதியாக இருப்பதால் அது மோசமானது. பொறுமை இனிமையான பலன்களை தரும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அந்த பழத்தின் அர்த்தம் என்ன? பொறுமை ஒரு நபரை பிரிக்கும். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். பறவைகளுக்கு கூட வரைபடங்கள் இல்லை என்றாலும் அவை தங்கள் வழியை கண்டுபிடிக்கின்றன. நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்று நினைத்து உங்களை ஒருபோதும் பலவீனமாக கருத வேண்டாம். மாறாக எப்போதும் நீங்கள் போதும் என்று நினைத்து விழிப்புடன் இருங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா இல்லையா என்பது மக்களுக்கு கவலையில்லை. அவர்களுக்குள்ள ஒரே வித்தியாசம் நீங்கள் அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்களா இல்லையா என்பதுதான். உங்கள் முதுகுக்கு பின்னால் பேசுபவர்கள் நீங்கள் அவர்களை விட 2 படிகள் முன்னால் இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். நம்மிடம் இல்லாததை பற்றி கவலைப்படுவதை நிறுத்தும்போதுதான் நம்மிடம் இருப்பதை நாம் அனுமதிக்க முடியும். வெற்றி பெற நீங்கள் தனியாக முன்னேற வேண்டும். நீங்கள் வெற்றி பெறும்போதுதான் மக்கள் உங்களை பின்தொடர்வார்கள். யாரும் எந்த காரணமும் இல்லாமல் உங்களை மதிக்க மாட்டார்கள். எனவே எந்த காரணமும் இல்லாமல் மக்கள் உங்களை மதிக்கும் அளவுக்கு உங்களை வெற்றிகரமாக ஆக்குங்கள். உலகின் மிக சக்தி வாய்ந்த நபர் ஏமாற்றப்பட்ட பிறகும் மக்களுக்கு உதவுவதை நிறுத்தாதவர்தான். நம் தாய் நாளுக்கு நாள் கடவுளை நினைவில் வைத்துக்கொண்டு அவர் மீது ஆர்வம் காட்டத் தொடங்குகிறார். நாளுக்கு நாள் நம் பிரச்சனைகள் நம்மீது ஆர்வம் காட்டுவதை நிறுத்துகின்றன. எல்லோரும் நல்லவர்கள் என்று கருதுவதை நிறுத்துங்கள். ஏனென்றால் ஆழமாக அவர்கள் அவர்கள் தோன்றுவது போலில்லை. ஒரு உண்மையான சிறந்த மனிதர் உங்களை சந்தித்த பிறகு யாரையும் சிறியவர்களாக உணர வைப்பதில்லை. நீங்கள் ஒருவரை மதிப்பிட விரும்பினால் அவர்களின் தோற்றத்தை வைத்து அல்ல, அவர்களின் குணத்தை வைத்து அதை செய்யுங்கள்.
ஏனெனில் தங்கம் பெரும்பாலும் இரும்பு பெட்டகத்தில் வைக்கப்படுகிறது. அந்த நபருக்கு மட்டுமே உங்களை விமர்சிக்கும் உரிமை உண்டு. விமர்சனத்துடன் உங்களுக்கு உதவும் மனப்பான்மையும் இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் இதயத்தை காட்டும்போது கண்ணீர் வரலாம். ஆனால் ஒருபோதும் ஒருவரை காயப்படுத்தக்கூடாது. உங்கள் சொந்த மக்கள் உங்கள் சொந்த மக்கள் அல்ல, தங்கள் செயல்களுடன் திரும்பி வருகிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் யாரும் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல.
மக்கள் சுயநலம் கொண்டவர்கள். பதில் இருப்பது அல்லது இல்லாதது ஒரே மாதிரியாக மாறினால் உங்களுடையதாக இல்லாமல் இருப்பது நல்லது. யாருக்கும் எதையும் கொடுப்பதற்கு முன் அதே வார்த்தைகள் உங்களிடம் கூறப்பட்டால் நீங்கள் எப்படி உணருவீர்கள் என்று ஒருமுறை சிந்தியுங்கள். உங்களிடம் யாரும் இல்லை என்று நீங்கள் உணரும்போது வானத்தை நோக்கி பாருங்கள். அங்கு இருப்பது எப்போதும் உங்களுடையது, எப்போதும் உங்களுடையதாகவே இருக்கும். நீங்கள் எப்போதாவது ஒரு எதிரிக்கு உதவ வேண்டியிருந்தால் சோர்வடைய வேண்டாம். நாங்கள் பெரிய இதயங்களை கொண்டவர்கள். பழிவாங்குவது இதயங்களின் வேலை. தங்கள் இலக்கை அறிந்தவர்கள் மக்கள் சொல்வதை அதிகம் கவனிக்க மாட்டார்கள். தொடர்ந்து தங்கள் வேலையிலும் இலக்குகளிலும் ஈடுபடுவார்கள். மக்கள் மற்றவர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதே சமயம் மற்றவர்கள் சொல்வதைக் கேட்டு ஈர்க்கப்படுபவர்கள் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் தங்களுக்கும் தீங்கு விளைவித்துக் கொள்கிறார்கள். ஒரு கிராமத்தில் இரண்டு குழந்தைகள் நண்பர்களானார்கள். ஒரு குழந்தைக்கு 8 வயது, மற்றொன்றுக்கு 10 வயது. இரண்டு குழந்தைகளுக்கும் இடையிலான நட்பு நாளுக்கு நாள் வலுவடைந்து வந்தது. இருவரும் ஒன்றாக பள்ளிக்கு சென்று விளையாடுவார்கள். ஒரு நாள் இரண்டு குழந்தைகளும் பந்துடன் விளையாடிக் கொண்டிருந்தனர். விளையாடும்போது அவர்கள் கிராமத்தை விட்டு வெளியேறி ஒரு வெறிச்சோடிய பகுதியை அடைந்தனர். கிராமத்திற்கு வெளியே ஒரு பழைய கிணறு இருந்தது. அது வறண்டு போயிருந்தது. அவர்களின் பந்து ஒரு பழைய கேனில் விழுந்தது. இப்போது 10 வயது குழந்தை, பொறு, நான் பந்தை வெளியே எடுப்பேன். அதே அவசரத்தில் கேனில் விழுந்தது. பந்தை வெளியே எடுக்கவில்லை என்பது மட்டுமல்ல, குழந்தையும் கூட. இப்போது வெளியே நின்று கொண்டிருந்த சிறு குழந்தை பயந்து இப்போது என்ன நடக்கும் என்று நினைத்தது. குடும்ப உறுப்பினர்கள் என்னை நிறைய அடிப்பார்கள், அவர்கள் சண்டையிடுவார்கள், அவர் தனது உயிரை இழப்பார், அவர் திரும்பி வர முடியாது. அவனது அம்மாவுக்கு இதுபோன்ற பல எதிர்மறை எண்ணங்கள் வந்து கொண்டிருந்தன. உள்ளே இருந்து குழந்தை என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்தியது. இங்கிருந்து வெளியே நின்ற குழந்தை என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்தியது. ஆனால் அது வெறிச்சோடிய இடம் என்பதால் யாரும் அவர்களின் குரலை கேட்கவில்லை. யாரும் வெகு தூரம் தெரியவில்லை. அந்த சிறுவன் ஓடிச் சென்று சுற்றி பார்த்தான். ஆனால் யாரும் தெரியவில்லை. இப்போது உள்ளே கிடந்த குழந்தையின் தொண்டை கத்தலால் வறண்டு போயிருந்தது. அவனால் எந்த சத்தமும் எழுப்ப முடியவில்லை. அவனுக்கு மூச்சு திணறல் இருந்தது. அருகில் தண்ணீர் இல்லை. என்ன செய்வது என்று அவனுக்கு புரியவில்லை.
பின்னர் வடிகால் அருகே ஒரு கயிறு மற்றும் வாளி இருப்பதைக் கண்டான். சிறுவன் ஓடிச் சென்று அதை எடுத்து வாளியை கயிற்றால் கட்டி கீழே உள்ள கேனில் கயிற்றை எறிந்துவிட்டு 10 வயது சிறுவனிடம் நான் உன்னை மேலே இழுக்க வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்தான். உள்ளே கிடந்த சிறுவன் அவனிடம், நீ பைத்தியமா? நீயும் விழுவாய், நீ என்னை இழுக்க முடியாது, இதை செய்ய முடியாது என்று சொல்ல ஆரம்பித்தான். 8 வயது சிறுவன் சொன்னான், நான் உனக்கு காட்டுகிறேன், நீ வாளியை பிடித்து மேலே இழுக்க. 8 வயது சிறுவன் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தான்.
அவன் தொண்டை வறண்டு போயிருந்தது. ஆனால் அதையும் மீறி அவன் தன் முழு பலத்துடன் கயிற்றை இழுத்து 10 வயது சிறுவனை வெளியே எடுத்தான். இப்போது அவன் குழந்தையை வெளியே எடுக்கும்போது இரவு ஆகிவிட்டது. இப்போது இரண்டு குழந்தைகளும் கிராமத்திலிருந்தபோது இருவரும் கிராமத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் கிராமத்தை அடைந்தபோது ஒரு கூட்டம் கூடியிருந்தது. இருவரின் பெற்றோரும் அழுது கொண்டிருந்தார்கள். குழந்தைகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள், கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்று கிராம மக்கள் கூறினர். ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அனைவரும் கவலைப்பட்டனர். இந்த இரண்டு குழந்தைகளும் கிராமத்தை நோக்கி வருவதைக் கண்டதும் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இப்போது அவர்கள் இரு குழந்தைகளிடமும் அவர்கள் எங்கே போனார்கள் என்று கேட்கத் தொடங்கினர். இந்த குழந்தைகளுக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. அவர்கள் உண்மையைச் சொன்னால் அடிப்பார்கள். அவர்கள் இவ்வளவு தூரம் சென்று விட்டார்கள். அவர்கள் கால்வாயில் விழுந்தார்கள். அவர்கள் பொய் சொன்னால் என்ன சகோதரி? இது அவர்களின் மூளை இல்லையா? இது போன்ற சூழ்நிலைகள் இருந்தன. அவர்கள் நாள் முழுவதும் கவலைப்பட்டனர். இப்போது அவர்கள் இருவரும் உண்மையைச் சொன்னார்கள். இளைய குழந்தை கால்வாயில் விழுந்ததாகச் சொன்னது. நான் அவரை ஒரு கயிற்றால் வெளியே இழுத்தேன். இப்போது அவர் சொன்னவுடன் இந்த மக்கள் சிரிக்க ஆரம்பித்து, நீங்கள் பைத்தியம் என்று கூறினர். சக்தி, நீ ஒரு வாளி தண்ணி எடுக்க முடியலையா? நீ அந்த 10 வயது குழந்தைய வெளியே இழுத்துட்ட. மக்கள் அந்த குழந்தைய கேலி செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கிராமத்துல மூத்தவர் சர்பஞ்ச், இந்த குழந்தை உண்மையத்தான் சொல்றது, 10 வயது குழந்தைய நீதான் வெளியே இழுத்துட்டேன்னு சொன்னாரு. இப்போ இதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. முதலாவதாக, அவனுக்கு வேற வழியே இல்ல. அவனை வெளியே இழுக்காட்டா அவன் செத்துடுவான்னு அவனுக்கு தெரியும். இரண்டாவதா, இது உனக்கு நடக்காதுன்னு அவனை சுற்றி யாரும் சொல்ல போறதில்ல. அதனால தான் இந்த குழந்தை உண்மைய சொல்றது. நீ வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இத ஞாபகம் வச்சுக்கோ. முதல்ல, உனக்கு வேற வழி இல்ல. உனக்கு ஒரு குழந்தை இருக்கு. வேலை செய்யறது மூலமா அவனுக்கு காட்டணும். இரண்டாவதா, உன்னை சுற்றி உள்ளவங்க உன்னால முடியாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சா அவங்க பொத்தான்களை கேட்காதவனா மாறு. உலகம் உன்னை நண்பர்களா பார்க்க விரும்புற ஏதாவது செய்யறது மூலமா அதை காட்டு. இந்த வீடியோவுல அவ்வளவுதான். அடுத்த வீடியோவுல சந்திப்போம். உன்னை பார்த்துக்கோ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.